அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். கன்னி உத்திரம் இரண்டு மற்றும் மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் கேது சந்திரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, கலத்திரஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னாக்கா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுறார். பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கிரக மாற்றங்கள்னு பார்த்தா இவ்வளவுதான். இப்போ பலன்களை நம்ம பார்க்கலாம். தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் காணும் திறமையுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பல வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இழுபறியாக இருந்த சில வேலைகள் இந்த மாதத்தில் சாதகமாகவே முடியும். பண வரத்து அதிகரிக்கும். தெளிவான முடிவு எடுப்பதன் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான விவகாரங்களில் சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். கடினமான வேலைகள் கூட உங்களுக்கு சுலபமாக முடியும். நினைத்த காரியம் கைகூடி வரும். தொழிலில் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். கடினமான முயற்சிகள் கூட எளிமையாக செய்ய முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த பண தட்டுப்பாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியருடன் இருந்த தன கருத்து வேறுபாடு குறையும். வரவேண்டிய பணம் இப்பொழுது இந்த மாதத்தில் வந்து சேரும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் கனிவாக நடந்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் இந்த மாதத்தில் சாதகமாக முடியும் வாய்ப்பு உள்ளது. கௌரவம் உயரும். மற்றவர்களிடம் நன்மதிப்பு பெண்களுக்கு உண்டாகும். கலைத்துறையினருக்கு விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். மனம் மகிழ்ச்சிப்படியான காரியங்கள் நடக்கும். வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். அரசு துறையினருக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வேகம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். காரிய தடை தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விளங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். உத்திரம் இரண்டு மற்றும் மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் உறவினர் வருகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரிடும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் இந்த மாதத்தில் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாகவும் இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளை லாபம் தேடி தருவீர்கள்.
சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்க முடிவு செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையாளம் காண்பீர்கள். சேமிப்பு அடையாளம் உங்கள் உழைப்புக்கு நம்பிக்கை உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொண்டு காண்பீர்கள். சித்திரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அதன் வீண் விரய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம். ஜாதக தசாபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் உங்களுக்கு மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு பரிகாரம் முருகனை வணங்கி வர கஷ்டங்கள் தீரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த மாதத்திற்கு உண்டான உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பதினைந்து, பதினாறு, அதிர்ஷ்ட தினங்கள் எட்டு, ஒன்பது, பத்து. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.